வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வினோதோட 3 வீக் லீவ் முடிஞ்சிருச்சு, திரும்பி வந்துட்டோம். சாட்டர்டே அன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு லாட் ஆஃப் வொலட்டாலிட்டி, மார்க்கெட் மேலே கீழே போச்சு.
I hope நிறைய பேர் வாங்கினீங்கன்னு I hope.
ரைட்டா? அண்ட் உங்களுக்கெல்லாம் நற்செய்தி, கோல்டு நேற்று நைட்டு அங்கே 2% கரெக்டாக இருக்குது. இங்கேயும் கோல்டு கரெக்டாகும், ஓடி போய் வாங்கிக்கோங்க. கோல்டு கரெக்டானதுக்கு மெயின் ரீசன் வந்து சைனா சென்ட்ரல் பேங்க்கு போன மாதம் கோல்டு வாங்கலை. அவன் கோல்டு வாங்கலைன்னு உடனே டப்புன்னு 1.5 to 2% கீழே விழுந்துருச்சு. கோல்டு 2% விழுந்ததுன்னா இங்கே நம்ம வாங்குவோம். திரும்பி இப்போதைக்கு ரிலாக்ஸ்டு பேஸு. அப்போனா இந்த தான் த்ரெஷோல்டு கோல்டு வச்சுருக்காங்க. ஸோ $2,300 கிட்ட தான் ப்ரைஸ் இருக்கும் கோல்டோடது ஒரு ounce till America starts to cut interest rates. So இதுதான் இப்போதைக்கு நான் சொன்ன ரேஞ்சு கரெக்டு தான். 6,500 to 7,000க்குள்ளே மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கும். This includes GST of course. So இது 6,500 ஜிஎஸ்டினா 6,200 வரைக்கும் இறங்கலாம். இதுதான் நான் நினைக்கிறேன் நடக்கும்னு. அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணல கோல்டு இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கோல்டை பற்றி வந்த செய்தி. அதை நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ வேறு என்ன இருக்குன்னு வினோத்கிட்ட பேசுவோம்.
எனக்கு வந்து இந்த ஏஐ பபிள் பத்தி பேசணும்னு ஃபர்ஸ்ட் தோணுது ஆனந்த். இதுல வந்து இந்த என்விடியா ஸ்டாக் இருக்குல்ல, எனக்கு என்ன டவுட்னா, என்விடியா வந்து இந்த பபிளை கிரியேட் பண்ணுதா, இல்ல பபிள் வந்து என்விடியா ஸ்டாக்கை மேல தள்ளுதா?
இது வந்து ரெண்டுமே வந்து one feeds off the other.
ம்.
And normally இந்த பபுளுக்கும் மற்ற பபுளுக்கும் என்ன வித்தியாசம்னா, this bubble is based on sales.
ம். ம்.
He is actually selling the chips, people are buying it, and he is selling it at fancy prices.
ஆமா.
There is no competition.
ஆமா.
So அவனோட sales has gone up, his profits are going up, so there is basis for it.
ம்.
And there is no competition at all. இப்போதான் AMD is trying to make something, Intel is trying to make something.
ம். ம்.
And so this is actually based on numbers, an element of numbers.
ம். ம்.
But அவ்வளோ தூரம் டிமாண்ட் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியாது. அண்டு நேற்று I had a long discussion with AI specialist.
ம்.
And the AI specialist was demonstrating various models to me.
ம்.
It has not gone as much as I think.
ம். இன்னும் அந்த ஏஐ வந்து அவ்வளோ பெருசா வளரல.
நான் வந்து no.
இன்னும் growth.
I was experimenting with various forms of ChatGPT and அதோட equivalents.
ம்.
ஃபர்ஸ்ட் ChatGPT மட்டும் கிடையாது, there are other equivalents.
ம்.
In fact, he was showing me ஜெமினியில் ஒரு version which was far superior to ChatGPT.
ChatGPT.
Generally, the world believes that Google is nowhere in the race. And he was showing me a Gemini paid version. And we were trying to create newsletters, basically experimenting with it. But unless there is an element of human touch, especially fact checking, human touch இல்லைன்னா AI tends to hallucinate.
ஆமா.
So it's a twin edge knife. I asked it to write something and it came out completely different from what I thought because it couldn't dig out the facts which were very obvious. Once you give the facts and keep on adjusting it, it can provide it. So நான் நினச்சதும் பஃபட் சொன்னதும் கரெக்டு.
எஸ்,
உனக்கு விஷயம் தெரியாட்டா அந்த ஏஐ நீ ஆப்ரேட் பண்ண முடியாது.
கரெக்ட். அந்த ரொம்ப அதெல்லாம் பெரிய டேஞ்சர். ஏன்னா இப்போ என்ன டேஞ்சர் ஆகிட்டு இருக்குன்னா, நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு நாலேஜ் இல்லாட்டா நான் ஏஐ வச்சே யூஸ் பண்ணி தடவி போயிடலாம். ஆனால் நீ வேலையை அப்படி தடவ முடியாது.
அது தடவே முடியாது.
ஆமாம். அடுத்த நியூஸ் வந்து I wanted ask about, நிறைய பேர் வந்து இந்த ஃப்ளிப்கார்ட் ஐபிஓ வர போகிறது, ஐபிஓ வர போகிறது, வால்மார்ட்டும் வாண்டட் எக்ஸிட் கிளாஸ்ன்னு பார்த்துருந்தாங்க. இப்போ அவங்க சிஇஓ வந்து ஒரு you turn எடுத்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லிட்டாரு, கப்பல் இயர்ஸ் ஆகும்ட்டாரு. ஏன், என்ன ஆயிடுது இப்போ?
See, I don't think Flipkart is making money. Walmart is making US and Amazon is making money.
மணி இந்த யூஎஸ். ஆமாம். ஆமாம்.
I think India யூனிட்டே காசு பண்ண ஆரம்பிச்சிடும் கூடிய சீக்கிரம்னு. ஆஃப் அமேசான்
ஃப்ளிப்கார்ட் ப்ராஃபிட், அமேசான் ப்ராஃபிட்டபிளாக தான் இருக்கு. ஆமாம், ஆல்மோஸ்ட் வேர்ட்ஸ்க்கு வந்தாச்சு.
வச்சுக்கு வந்தாச்சு இந்தியாவே. ஸோ இவன்ட்ட வந்து அண்ட் அமேசான் ப்ரைமை கான்டெஸ்ட் பண்ணுற மாதிரி இவன்ட்ட ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
So whether Flipkart will become ப்ராஃபிட்டபிள்ங்கிறது ஒரு கேள்வி. அண்ட் இந்த பீரியட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த லாஸ் மேக்கிங் ஐபிஓஸ்க்குலாம் flavour of the month is over. In PhonePe it is valuation is crazy, but அதில் ரெவென்யூ மாடலே இல்லை.
ஆமாம். ஆமாம்.
You can sell personal loans and you can sell deposits and other things, but that any distributor does. So அதுக்கு எப்படி நீ ஃபேன்சி வேல்யூவேஷன் கொடுப்ப?
Correct.
So I don't think there will be a IPO. And I read somewhere that IPO வந்து ஒரு 2 வருஷத்துக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னு. ஸோ ஃபோன்பே அண்ட் ஃப்ளிப்கார்ட் ஐபிஓ இப்போதைக்கு வராது.
பட் ஒன் வால்மார்ட் வந்து since so profitable in US, cut losses here, இவங்க போனா போகிறது தலை இழுத்துன்னு.
இல்லை, வால்மார்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னா, the digital business is big, but is nowhere as big as Amazon. So they have to learn how to do it. So Flipkart is a learning ground for them to experiment and learn how to do this business. So more than profits, they will take learnings from Flipkart and put it in other countries in the world.
இதே நம்ம யூனிகார்ன் பத்தி பேசும்போது நம்ம பைஜூஸையும் தொட்டுடலாமே. இவன் வந்து இப்போ is in further trouble, வந்து பேங்க்ரப்சி ஃபைலிங்ஸ் யூஎஸ்ல.
Yeah, bankruptcy filing, இங்கே 2000 கோடி டியூ. நம்ம பெரியப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட who are advising him have left him. But அவன் ஒரு 400-500 மில்லியன் டாலர் ரெடி பண்ணி அவன் துபாயில் போய் செட்டில் ஆகிட்டான். ஃபார் ஆல் you know, அவன் ஒரு நாளைக்குள்ள ஒரு ஆன்டிகுவா பாஸ்போர்ட் வாங்கியிருந்தாலும் வாங்கியிருப்பான். ஸோ அவனை பிடிக்கிறதெல்லாம் கஷ்டம்.
அங்க நினைக்கிறேன் அவங்க இப்போ பார்டர் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்டர் வால் அன்டிகுவால. Indians are not allowed. ஏன்னா too many Indians after especially the recent fiasco of the election, <laughs> Indians will be small cap owners, medium cap ஓனர்ஸ்லாம் வந்து.
so அது தெரியாது எனக்கு. பட் அவனை சீக்கிரம் பிடிச்சி இங்கே ட்ரையல் வச்சு இன்னும் விஜய் மல்லையா கூட்டின்னு வந்துன்னு இருக்கோம் நம்ம.
கரெக்ட், ஆமா, அவர் இன்னும் நிம்மதியா இருக்கிறாங்க.
அண்ட் அந்த மெஹுல் சோக்சியை கிட்னாப் பண்ணுறதை ட்ரை பண்ணி it failed miserably.
சரி, மானிட்டரி பாலிசி கமிட்டி வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க, inflation forecast unchanged, food inflation bites our economy. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
RBI has kept interest rates where it is. ஏன்னா இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். தோ நீங்கள் வந்து ஜிடிபி நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணால் இந்தியாவில் வந்து இன்ஃப்ளேஷன் 0.7 தான். விலைவாசியை ஏறல நாங்கள் கால்குலேட் பண்ணுறோம். பட் இங்கே food prices and other prices are going up through the roof. So definitely வந்து there is no way he can cut rates. In fact, he should be raising rates now.
TCS வந்து இந்த ஏஐ கேமுக்குள்ள என்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு AI aggregator platform Wisdom Next launch பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அதோட ஷேர் ப்ரைஸ்லாம் வந்து 2% இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க TCS?
But TCS, Wipro, Infosys, all these guys are service providers. They are not product developers. They are not like OpenAI. They are seeing how to use AI tools to help their clients. அவங்க they won't be பெரிய beneficiaries of TCS. But இன்னைக்கு மார்க்கெட் ஹைப்பில் எல்லா ஸ்டாக்கும் ஏறுது, இதுவும் ஏறும். ஏஐன்னு ஏதாவது பார்த்தா ஏறிடும். They have tied up with Nvidia, they have tied up with other people to train their staff how to use AI. And அந்த ஏஐயை வந்து அவங்க கஸ்டமருக்கு எப்படி பெட்டராக யூஸ் பண்ண
நம்மளும் கூடிய சீக்கிரம் ஒரு மணி பேச்சு ஏஐ சேனல் லான்ச் பண்ணிடலாம்.
வேணாம்.
இந்த ஜேஎல்ஆர் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து இப்போ இந்தியாவில் வந்து அசம்பிள் பண்ணது கலிபாக்ல வந்து தேடினுக்கா மகாராஷ்டிரா.
ஜேஎல்ஆர் என்னன்னா, they have decided to finally, after 15 or 17 years of ownership, decided to come back home so that it can be made cheaper. So அவங்க என்ன பண்ணுறாங்க, ராணிப்பேட்டில் வந்து they are going to make the electric vehicles. In near Bombay, they are going to assemble that ICE engine, still it is there. இந்தியாவில் இந்த வருஷம் 2500 வண்டி விற்றுது, which is huge number. 2 கோடி ரூபா வண்டி. So they if you make it in India, it will be slightly cheaper. And electric வெஹிக்கிளுக்கு சப்சிடியும் இருக்கும். So they are hoping to sell 5,000 cars next year.
இந்த ரீசெண்டாக நம்ம அந்த கான்க்ளேவ் டாடா ஹெட்ஸ்லாம் பண்ணாங்கல்ல, அதோட ஃப்ரூட்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த பிக் பாஸ்கெட்டும் இப்போ குரோமாவும் டை அப் பண்ணி எலக்ட்ரானிக்ஸ் வந்து பிக் பாஸ்கெட் ஸ்டைலில் கொண்டு வர போறேன்னு மாதிரி பேசுறாங்க. அதாவது ம்
இது எனக்கு அதில் என்ன தெரியுமா? அது the way I look at it is the rise of the brother.
ம் ம் Correct.
The old man is
Giving more and more
more and more reign to the brother.
rain ஆமாம்.
Because அவன் வந்து ட்ரெண்ட்ல வந்து ஜூடியோ வந்து துபாயில் திறந்திருக்காங்க.
Correct.
And they're going international with Zudio.
Correct.
And all the news is about Titan, where our vice chairman யார்?
ம் ஆமாம், நம்ம நோவல் டாட்டா.
நியோல் டாட்டா.
ஆமாம்.
அண்ட் நியோல் டாட்டா வந்து ட்ரெண்ட்டை he's made it very profitable.
ம்
So Trent, Titan, Croma எல்லாமே ரீட்டைல் பிஸ்னஸ்.
ம்
பிக் பாஸ்கெட்டும் ரீட்டைல் பிஸ்னஸ்.
ம்
பிக் பாஸ்கெட்டை முன்னாடியே வாங்கிட்டாங்க. நம்மளாம் குயிக் காமர்ஸில் பிக் பாஸ்கெட் பேரே வரல ஆஃப்டர் they bought it.
ஆமாம்.
இந்த ஷாருக் கான் இடம்லாம் எடுத்துட்டாரு.
ஆ
டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாது.
ஆமாம், கோர் ஃபிலாசபியே மாதிரி இருக்கு கம்பெனி.
நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னு.
ஆமாம், ஒத்துக்கிறேன் நான்.
They have digested that company and put
S, philosophy, கம்பெனியோட ஸ்பெண்டிங் ஃபிலாசபி எல்லாமே மாறிடுச்சு.
எல்லாமே மாற்றிட்டாரு.
ஆமாம்
இப்போ அவர் குரோமாவோட டை அப் பண்ணார்.
ஆமாம், பிஃபோர் that நியூஸ்லாம் வந்து ஒழுங்கா சேலரி கொடுக்கல, ஷார்ட் மேனாக இருந்தது அப்படிலாம்.
ஆமாம்,
அதெல்லாம் மாறிடுச்சு.
பிக் பாஸ்கெட்னு ஒரு கம்பெனி இருக்குன்னே உனக்கு தெரியாது unless you're online.
ஆமாம்
And valuation loss ஒன்றுமே நியூஸே வராது.
ஆமாம்.
And so basically what is trying to do, அவர் என்ன பண்ண பார்க்குறாருன்னா, is consolidating all the, without you realising there's a Titan which is ஒரு retail behemoth.
ம் ம் ஆமாம்
Trent has become retail behemoth. Our book கடையெல்லாம் வாங்கி பார்த்தார், ஞாபகம் இருக்கு. நம்ம ஊர் லேண்ட்மார்க்கெல்லாம் வாங்கி, வெஸ்ட்லேண்ட் பப்ளிஷர்லாம் வாங்கி வித்துட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
உடனே ப்ராஃபிட் இல்லைன்னா வித்துருவார்.
கரெக்ட்.
My star பஸார் இங்கே மூட்டார், இந்தியா மெட்ராஸில்.
ஆமாம்.
Not profitable, இழுத்து மூட்டார்.
S.
So is basically what is trying to do is, Trent is one big retail empire. Croma is struggling.
ம்
Big Basket is almost at break even.
ம்
குரோமாவையும் பிக் பாஸ்கெட்டையும் is trying to make it into one.
ம் ம்
Trent is very successful.
ம்
Titan is very successful.
ம்
And Tata கன்சியூமரை வச்சு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஃப்ளிப்கார்ட்டோட ஆர்கானிக் சாப்பாடு பிஸ்னஸ் எல்லாம் வாங்கிட்டாரு.
ம்
இப்போ ஃபேப் இந்தியாவே ரேட்டு பேசிகிட்டு இருக்காரு.
Correct.
So Fab India will become another wing like Zudio, Westside மாதிரி Fab. And not many people know Zara is also a Tata brand in India.
Yes, they entered India through
Tata. அவன் 23 கடை தான் வச்சிருக்காரு.
ஆமாம்
Is very slow because profit இல்லைன்னு நிறுத்திடுவார்.
ஆமாம்
No reckless expansion.
ஆமாம்.
So the Tatas have Zara, Westside, Zudio, ட்ரெண்ட் தான் இதெல்லாம். Then they have CaratLane, Tanishq, Titan, Titan I Plus, now Big Basket, Croma. All this is retail.
ஆமாம்,
All this comes under the brother. இதை தான் நீங்கள் அப்படி பார்க்கணும்.
yes, correct. So correct.
1mg is also under the brother.
So இதெல்லாம் வந்து அவர் சந்திரசேகர் ஆசைப்படுறது மாரி சூப்பர் ஆப் வரும்போது இதெல்லாம் இன்டிகிரேட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
சூப்பர் ஆப்னு வந்துருச்சு
ஆமாம், பட் இன்னும் அவங்க பயங்கரமாக அதை புஷ் பண்ணல.
பண்ணல.
ஆமாம்,
பட் இது என்ன தெரியுமா, நிறைய பேர்
ஏன் நான் கேட்குறேன்னா, நம்மளோட big brother favourite son Adani one அப்படின்னு ஒன்று இருக்கு, அதெல்லாமும் ட்ரை பண்ணாரு.
இவரும் ட்ரை பண்ணுற டாடா நியூலாம் பயங்கர flop.
ஆமாம், ம்
They will burn thousands of crores and he'll wait for ever. Like a python, they will circle the prey and close it. என்ன நீங்கள் அந்த காரில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு இண்டிகா சரியாக ஓடித்து, but it became taxi.
ம்
Indigo didn't succeed the way he wanted it envision.
he wanted envision பண்ண மாரி சக்சீட்.
இது கம்ப்ளீட் ஃபெயிலியர். இது Nano.
ஆமாம்
At that time everybody thought he'll pack up from cars.
ஆமாம், டாடா மோட்டர்ஸே கோவிந்த ஆயிடும்னு சொல்லிட்டாங்க.
பட் ஆனால் காரில் ஹி போல்ட்டுன்னு ஒன்று ட்ரை பண்ணார், ஜஸ்ட்டுன்னு ட்ரை பண்ணார், எல்லாம் வர அந்த டிகார் வர வரைக்கும் ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை.
ஆமாம், இல்லை எல்லாமே மாற்றினார், டிசைன் டீமை மாற்றினாரு, மேனேஜ்மெண்ட் மாற்றினாரு. He took all the necessary changes that need to be done. He kept changing till success வர வரைக்கும்.
சடனாக அந்த Nexon and Tigor turned it around.
ஆமாம்,
Harrier பெரிய ஹிட் ஆயிடுச்சு, பஞ்ச் நம்பர் 1 கார் ஆயிடுச்சு. He has become debt free and now is going to spin off that car company separately.
ம் ஆமாம்
So அந்த the amount of years it took him 10 to 15 years to do that.
ஆமாம்
Tata ஸ்டீல்லையும் அதே தான் பண்ணா. நம்ம பசங்களை கேள்வி கேட்க சொன்னேன், கடனை எப்போ அடைப்பேன்னா இப்போதைக்கு நாங்கள் அடைக்க மாட்டோன்ட்டோம்.
ஆமாம்,
டாடா ஸ்டீல் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு பார்க்கலான்ட்டோம் கடன் அடைக்கிறது.
கரெக்ட். ம்
Same thing with Air India.
Correct, ஒத்துக்கிறேன்.
So this a part of a great big strategy. இது window you can own Trent and own Titan, but two both are very costly.
சரி, பஜாஜ் ஃபைனான்ஸ் ஸ்டாக் வந்து பயங்கரமா ஏறி இருக்கு. அவங்க வந்து இப்போ அந்த subsidiary Bajaj housing.
The Bajaj is another company
ம்
which is a very conservative group which is rapidly doing. Bajaj Auto பாரு, அவன் காருக்குள்ளே போவே இல்லை, because it becomes ultra competitive, is debt free.
ஆமாம் ஆமாம்,
பைக்லேருந்து ஸ்கூட்டருக்கு போனான். இன்னொரு பிரதர் இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாரையும் ஃபைனான்ஸ் கொடுக்குறானுன்னா பஜாஜ் ஆட்டோ இன்னொரு ஃபைனான்ஸ் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான். இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ்லேயே ஒரு பஜாஜ் ஹவுசிங் கம்பெனி இருக்குது, அதை ஐபிஓ போட்டு அதை தனியாக பிரிக்க போகிறான் இப்போ.
ம் ம்
So the stock has increased because IPO is going to come in the home finance company.
Correct,
So without becoming a bank, is a bank.
smart play by them.
Yeah.
சரி, இதே வந்து கடைசி ஃபைனான்ஸ் நியூஸ் வந்து is Paytm's dark days over? ஏன்னா அப்பர் சர்க்கியூட் அடிச்சிட்டாங்க heavy வால்யூம்ஸ்ல.
Bus first bus அதானிட்ட விற்க போகிறான்னா, ஸோ அதானி வாங்குவாரா இல்லையான்னு தெரியாது.
ஆமாம், ம் எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட தெரியாது.
பட் ஆமாம், இதில் ஃபைனலாக என்னென்னா அவரோட பிஸ்னஸ் பிளான் என்னன்னு தெரியாமல் நீங்கள் வாங்க முடியாது.
ம் ம் ம்
பட் இப்போ நமக்கு கிளியராக தெரியும், டைட்டன் ட்ரெண்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறாருன்னு.
ம்
வேறஸ் பேடிஎம் வந்து அது மாதிரி ஒரு ப்ராஃபிட்டபிள் பாத் டு பிஸ்னஸ் நம்மளுக்கு தெரில.
ஆமாம், If you FOMO suffer பண்றீங்கன்னா it's better to not to participate. ஏமா தேவையில்லாம பயங்கரமா ஏறுது இறங்குன்னு பார்த்துட்டு.
இல்லை, அதெல்லாம் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்.
ஆமா, correct.
இதில் வேண்டவே வேண்டாம்.
It's better to miss out.
So இன்றைக்கி பேசிக்லி நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணோம்னா, கோல்டு டெஃபினட்டாக விலை குறையும், குறையடிச்சா வாங்குங்க. ரெண்டாவது, என்றைக்கெல்லாம் டைட்டன் அன்றைக்கி விழுந்து 3100 ரூபாய்க்கு வந்தது, வெரி எக்ஸ்பென்சிவ். பட் பெரிய வருஷத்துக்கு ரிட்டர்ன் வராமல் இருக்கலாம். ஆனந்த் சார் சொன்னார், அதனால் டைட்டன் வாங்கினேன்னு வாங்கிடாதீங்க.
கரெக்ட்.
10 வருஷத்துக்கு ரிட்டர்ன் லாஸ் ஆகாது, ரிட்டர்ன் வராது. டாடா மோட்டார்ஸ் மாதிரி இருக்கலாம். ஏன்னா என்ன ப்ராப்ளம்னா, if you want அதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த டாட்டாவோட ரீட்டைலிங்குள்ளே போனோம்னா உங்களுக்கு ட்ரெண்ட்டும் டைட்டனும் இருக்கணும்.
ஆமா, பெஸ்ட் வித் அவென்யூ தான்.
பெஸ்ட் அவென்யூ. ஆனால் அது 90 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் ட்ரெண்ட்டு.
ஆமா,
பக்கத்தை கண்ணால் கூட பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் அதில் தான் கன்சாலிடேட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இது வந்து ஒரு லாங் ஷார்ட் கெஸ்.
ஆமா,
பட் டைட்டன் நல்ல கம்பெனி, ட்ரெண்ட்டு நல்ல கம்பெனி.
கரெக்ட்.
ட்ரெண்ட்டில் தான் ஜூடியோ இருக்குது, ஜாரா இருக்குது, வெஸ்ட் சைடு இருக்குது, ஃபேப் இந்தியா வாங்கினாலும் வாங்கிடுவாங்க.
ஆமா.
ஸோ இது வந்து ஆஸ் ஃபார் அஸ் ட்ரெண்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த 2-3 நாளாக நியூஸ் வந்துட்டுருக்கு எல்லா இடத்துலையும். இந்த சச்சின் பன்சல் இருக்கான்ல, Flipkart, he is in serious trouble.
ஆமா, ம்
He is trying to raise money for his company. People are asking personal guarantee.
Yes.
நேற்று என்ன பண்ணான்னா, ஏத்தரில் அவனோட கடைசி ஸ்டேக்கை விற்றுட்டான்.
ஆமா.
அதை உடனே ஹீரோ வாங்கிட்டான். நிதின் காமத்தும் கொஞ்சம் வாங்கியிருக்கிறான்.
ஆமா.
பட் 42% அவன் ஸ்டேக் போயிடுச்சு. இப்போ Hero is 42% owner of Ather.
Yes.
இப்போ பாரு, இது classic Bill Gates strategy. If you cannot, உங்களால் பில்டு பண்ண முடியலன்னா எவனோ ரெடியாக வச்சிருக்கனோ விலைக்கு வாங்கிடு.
அதானே சாட் ஜிபிடி மைக்ரோசாஃப்ட் பண்ணிட்டு இருக்கான்.
அதே தான் 50%க்கு கொண்டு வந்துட்டான்னா சப்சிடரி ஆகிடும்.
ம் ம்
அவன் ஸ்கூட்டர் ரெடிமேடாக வச்சுருக்கான், இவன்கிட்ட காசு இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷனை போட்டு ஓட்டு.
Correct.
So Hero will survive.
Yes.
So Hero Motor consider பண்ணுன்னு சொல்லலை, காஸ்ட்லி ஆகிடுச்சு. ஹீரோ மோட்டார் பேசணும், பஜாஜ் ஃபைனான்ஸ் பேசணும். டைட்டன் ஒன்னா இறங்குற அன்னைக்கு கன்சிடர் பண்ணுங்க. Trent and of course gold.
And நம்ம ஆல்வேஸ் நம்ம நாட்கோ.
நாட்கோ அஃப்கோர்ஸ், அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
ஆமாம்.
இன்றைக்கி இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.